வணக்கம் வியூவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அந்த சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சிவராத்திரிக்கு காரணமான கோவிலை பத்தியும் அதோட சேர்த்து சில சிவன் கோவில்களையும் இதுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது மதுரை மாவட்டம் விராதனூர்ல இருக்கிற அழுத கண்ணீர் ஆற்றிய ஈஸ்வரன் கோவில். பெரும்பாலும் சிவன் கோவில்கள்ல லிங்கம் தான் மூலவரா இருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல வித்தியாசமா ரிஷபத்து மேல அமர்ந்த சிவனும் அம்பாளும் இங்க மூலவரா இருக்கிறாங்க. ரிஷபாரோட மூர்த்தி மூலவரா இருக்கிறது இந்த கோவில்ல மட்டும்தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேற பகுதியில இருந்து இந்த பகுதிக்கு வந்தவங்களோட குழந்தை காணாம போயிருக்கு. அப்போ குழந்தை கிடைக்கலையேன்னு அவங்க அழுதப்ப இறைவன் அசிரீரியா தனக்கு இந்த பகுதியில கோவில் கட்டி வழிபாடு செய்யும்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தையும் கிடைச்சிருச்சு. இறைவன் அவங்களோட கண்ணீரை ஆற்றியதுனால சிவனுக்கு இந்த பேரும் வந்திருக்கு. ரெண்டாவது திருவாவடுதுறையில இருக்கிற கோமுக்தீஸ்வரர் கோவில். பார்வதி தேவி பசுவா வந்து இங்க இருக்க சிவனை வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிவன் சம்பந்தருக்கு பொற்களி கொடுத்தது இங்கதான். சம்பந்தர் தந்தையோட யாகத்துக்கு பொன் கேட்கிறாரு. அப்போ சிவன் பூதகணத்துக்கிட்ட பொற்கிளிய கொடுத்தும் அனுப்புறாரு. பூதகணம் பொற்கிளி வச்ச பலிபீடத்தை நாம இப்பவும் இந்த கோவில்ல பார்க்க முடியும். மூணாவது மேலக்கடம்பூர்ல இருக்கிற அமிர்த கடேஸ்வரர் கோவில். சம்பந்தர் அப்பரால் பாடப்பட்ட தலம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா இங்க இருக்கிற சிவன் நவபாஷாணத்தால செய்யப்பட்டவர். பெரும்பாலும் சிவன் மேல சூரிய ஒளி படுறதை நாம கேள்விப்பட்டிருப்போம். இந்த கோவில்ல ஐப்பசி மாசம் அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவன் மேல சந்திர ஒளி படுது. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா இது தேர் வடிவத்துல அமைஞ்ச கோவில். இங்க ரிஷப தாண்டவ மூர்த்தி 10 கைகளோட இருக்கிறாரு. பிரதோஷம் அன்னைக்கு இவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யறாங்க. பிரதோஷம் அன்னைக்கு மட்டும்தான் நாம இவரை தரிசிக்கவும் முடியும். நாலாவது திருவைகாவூர்ல இருக்கிற வில்வ வனேஸ்வரர் கோவில். சம்பந்தர் அப்பர் சுந்தரரால் பாடல் பாடப்பட்ட தலம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா சிவராத்திரி உருவான கோவில் இதுதான். சிவராத்திரிக்கு அடுத்த நாள் வேடனுக்கு முக்தி கொடுக்கிற நிகழ்வு இங்க நடக்கும். வேடனோட சிற்பமும் இங்க இருக்குது. கடைசியா நாம பார்க்க போறது திருமாகாலத்துல இருக்கிற மாகாளநாதர் கோவில். இங்க இருக்கிற சிவன் மனிதனோட ஆயுள நிர்ணயிப்பவரா இருக்கிறாரு. வைகாசி மாசம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு சோமையாக பெருவிழா இங்க நடக்குது. அப்போ சிவன் கால்ல செருப்பு, கையில மத்தளம், அதோட பக்கத்திலேயே மது குடத்தை ஏந்தியபடி பார்வதி தேவியும் காட்சி தராங்க. வரதுக்கு காரணமான கதை என்னன்னா சோமாசிமாற நாயனார் யாகம் நடத்துறாரு. யாகத்தோட அவிர்வாகத்தை சிவனுக்கே நேரடியா தரவும் அவர் விருப்பப்படுறாரு.
அவரோட நண்பரான சுந்தரர் கிட்ட இத பத்தி சொல்லவும் சுந்தரர் சிவன் கிட்ட சொல்றாரு. சிவனும் தான் அந்த யாகத்துக்கு வரதாவும் ஒத்துக்கிறாரு. சிவனே நேரா வரப்போறாரு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அங்க யாகம் செய்யறாங்க. அப்போ சிவன் 4 நாய்களோட கழுத்துல இறந்த கண்ணுக்குட்டியோடவும் வராரு. பக்கத்திலே பார்வதி தேவி மது குடத்தை சுமந்தபடி வராங்க. கூடவே விநாயகரும் முருகனும் வராங்க. இவங்களை பார்த்ததும் யாகம் நடத்துறவங்களும் நாயனாரும் ரொம்பவே குழப்பம் ஆயிடுறாங்க. அப்போ விநாயகர் தன் சுய உருவுல நாயனாருக்கு காட்சி தந்து வர்றது சிவனும் பார்வதியும் அப்படின்னு சொல்றாரு. நாயனாரும் அவிர்வாகத்தை சிவனுக்கு கொடுக்கிறாரு. அதுக்கு அப்புறம் தான் சிவன் தன்னோட சொந்த உருவத்துல சோமாசி மாற நாயனாருக்கு காட்சியை கொடுக்கிறாரு. சிவன் எந்த உருவத்திலையும் வருவாரு அப்படிங்கிறதுக்கான கதை தான் இது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.